நம்மளுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் அவருடைய பேச்சை மட்டும் நாம் உயர்வாக கேட்போம். அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் எல்லாமே ஐயோ சரியில்லை, நம்ம போகிற பாதையே சரியில்லைன்ற என்ற வார்த்தையெல்லாம் வரும். அதனால் இந்த தவறான பாதையை காட்டுறவன் அதிக லாபத்துக்கு லாபம் தரவன், அதாவது குறைந்த வட்டிக்கு அதிக லாபம் தரேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இந்த முதலீட்டை வாங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயத்துலேருந்து வெளிவரத்துக்கு பாருங்கள். நல்ல விஷயங்கள், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, மக்கள் சேவை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நம்மளை தேடி வரும். ஐயா, எது எது நம்மளை தேடி வரலையோ அது அனைத்தையும் நம்மளை தேடி வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் நாம் தேவையில்லாத விஷயத்துக்கு தண்டனை அப்படின்னா அதிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க, நற்பெயரோடு வெளியே வருவீங்க. ஐயா, நீங்கள் தெரிஞ்சுங்க, நம்மளுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நானே போய் மகையாக மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாமல் என்னை பஞ்சாயத்தில் இழுத்து விட்டேன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் விடுதலை பெற்று அதன் மூலியமாக நற்பெயர்களும் கிடைச்சி அதன் மூலியமாக பதவி பிரமாணம் கிடைக்கிற அளவுக்கு நாம் உயர்ந்த பதவிக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சியின் தன்மை நன்றாகவும் இருக்கும். பகவான் இருக்கக்கூடிய இடம், பகவான் இருக்கக்கூடிய வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை தரும். பகவானுடைய பார்வை உங்களுக்கு பெரிய லெவலில் கூடுதல் அனுகூலத்தையும் பெறுகின்ற அமைப்பாகவும் தரும். ஐயா, சனி பகவான் கெட்டவர் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் என்ன செய்திருக்கிறோமோ அதுக்கான பலாபலன் கண்டிப்பாக ஜென்மத்தில் அனுபவிப்போம். ஐயா, தவறான விஷயத்துக்கு நாம் மேற்கொள் கொண்டு தான் இந்த ஜென்ம சனியில் நாம் அகப்படுவோம். இதெல்லாம் தான் பகவானுடைய ஜென்ம சனியில் வரக்கூடிய தண்டனை பெறுகின்ற காலம். என்னென்னா இந்த சிறைப்படுதல், இதை மாதிரி விஷயங்கள், தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது, லஞ்சம் வாங்கிறது, தேவையில்லாத விஷயத்தில் போய் பெண்கள் தொடர்பில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த நேரத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனத்தோட மே மாதம் வரைக்கும் பொறுமையோடு கடைப்பிடிங்க. மீனராசிக்காரங்க எதில் எதில் கவனம்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தை எடுத்துங்க. அதாவது லஞ்சம் வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில் வைக்காதீங்க. பெண்கள் விஷயத்தில் கை வைக்காதீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கை வைக்காமல் இருப்பதும், ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது, தெரியாதவன்கிட்ட போய் முதலீடு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், பெற்றவரை தயவு செய்து தண்டிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை தரம் மீனராசிக்காரங்க உயரும். அரசியல் செல்வாக்கு பெறுவது, ஆட்சிக்கான அமைப்புகளை பெறுவது, மக்களுக்கு சேவை செய்வது, இதை மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த நேரத்தில் தேடி கிடைக்கும். அதேபோல் வேலை வாய்ப்பில் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். வேலை வாய்ப்பில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. மீனராசி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மீனராசிக்கு என்னென்ன இந்த ஆண்டு கொடுக்கும், என்னென்ன நற்பலங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகளை நாம் சந்திக்க போகிறோம் அப்படின்றத வார்த்தை. கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடம், குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடம், ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கும் இடம், இதை வைத்து தான் இந்த ஆண்டுக்கான பலாபலன் நம்ம கொடுக்க முடியும். ஆண்டு கிரகங்களுடைய தன்மை வைத்து தான் நம்ம பண்ண முடியும். மார்ச் மாதம் அதாவது சனி பகவானுடைய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சியும், மே மாதம் குரு பகவானுடைய நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற இடமும், அதுவும் இல்லாமல் ராகு பகவானும் கேது பகவான் நவம்பரில் வராங்க. இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களின் தாக்கம் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப கட்டத்திலிருந்தே நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த 3 மாதங்கள் மட்டும் கொஞ்சம் சஞ்சலங்களை தருகின்ற அமைப்பார் போல் காணப்படும். 3 மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் மார்ச்சிலிருந்தே உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் கொடுக்கின்ற அமைப்பு. முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக வேலை சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் வீட்டில் இருக்க முடியல, ஒரே சண்டை சச்சரவுகள், பெற்றவங்களோட சந்தனை, கூட பிறந்தவங்களோட சண்டனை, அதுவும் இல்லாமல் கணவன் மனைவி உறவிலும் சண்டை சச்சரவுகள், இதை மாதிரி விஷயங்கள், நல்ல நட்புகளும் பிரிவினை தெரிவிக்கின்ற அமைப்புகள், நல்ல நட்புகிறவனே அவனே துரோகம் பண்ணிடுவான். இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு நடக்கணும்? மீனராசிக்காரங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் அவர் ஏமாந்திருந்த காலம் போய் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய காலம் எப்போ கிடைக்கணும்னா இந்த 2026 மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல நற்பலங்களை மீனராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். முக்கியமாக திருமணம், பந்தம், குழந்தை பேறு, தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டிருந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் விடுபட்டு வெளியே வர்றது, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவித்தவங்க அனைவருக்கும் விடுதலை பெற்று ஒரு நல்ல ப்ரொமோஷன் வேலைக்கான அமைப்புக்கு சேர்ந்தெடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்கணும்? மே மாதத்துக்கு அப்புறம் 2026க்கு அப்புறம் நல்ல வழித்துணை, வாழ்க்கை துணை எல்லாம் கிடைக்கின்ற காலம் என்று சொல்கிறார் போல, வழித்துணை என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு, வருமானம் சார்ந்த விஷயங்கள், நல்ல நட்புகள், குறைந்தபட்ச அழுத்தத்தில் இருந்தவங்கள், அதாவது ரொம்ப அதிகமான அழுத்தத்தெல்லாம் குறைந்தபட்ச அழுத்தத்துக்கு மாறத்துக்கான காலம். வீட்டை விட்டு வெளியேறினவங்க அனைவருக்கும் வீடு கட்டக்கூடிய பாக்கியம். ஐயா வீடு இல்லை, எனக்கு நிலை இல்லை, ஒன்றுமே இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த ஆண்டு கிடைக்க போகுது. அந்த சனி பகவானுடைய ஏற்றம் தருகின்ற சனி பகவானாக மாறப்போறார். சனி பகவானை கொடுக்கின்ற சனி பகவானாக மாறுகின்ற காலம். அந்த சனி பகவான் குரு பகவானுடைய பார்வை உச்சம் பெற்று பார்வை பார்க்கும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் சங்கடத்தை சந்திச்சிருந்த பகவான்கள், இதுவரைக்கும் ஏமாற்றத்தை மட்டுமே சந்திச்சிருந்த மீனராசிக்காரங்க அனைவருக்கும் இனி ஏமாற்றத்தை தாண்டி நல்ல நிகழ்வுகளும் நல்ல நட்புகளும் நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய நட்புகளும் இனிமேல் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் விரைவாக நடந்து கொண்டிருக்குது. தவறான பாதையில் சென்றவங்க கூட இனிமேல் சரிவர பாதைக்கு செல்லுகின்ற அமைப்புகள் தேடி வரப்போகுது. இப்போ நான் தெரியாமல் போயிட்டையா, தெரியாமல் முதலீடு பண்ணிவிட்டு நான் கம்பெனி ஆரம்பிச்சிட்ட சாமி அப்படின்னு சொல்கிறதவங்களாம் போயிட்டு இது வரைக்கும் தவறான பாதையில் போனவங்களாம் இப்போ கரெக்டான வழியில் தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்ற வார்த்தைக்கு சொல்கிற அளவுக்கு போன 2.5 வருஷம் சரியில்லாமல் போனதெல்லாம் இப்போது நான் சரியாக தான் சென்று கொண்டிருக்கிறேன், என்னை பார்த்து நீங்களும் மாறிக்கொள்ளலாம் அப்படின்ற வார்த்தைக்கு வர அளவுக்கு மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கை தன்மை மாறும். எப்போனா மே மாதத்துக்கு அப்புறம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனத்தை எடுத்துங்கன்னு. முக்கியமாக மனைவி குழந்தை சார்ந்த விஷயம், முக்கியமாக குழந்தை சார்ந்த விஷயத்தில் அவங்க உடல் நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களில் அக்கறை எடுத்துங்கய்யா. பிறப்பு அமைப்புகளில் நாம் இருந்து வந்த பூர்வீக புண்ணியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விரயம் சார்ந்த விஷயங்களும் நடக்கும். அதில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. மனைவி விவகாரத்தில் தேவையில்லாத விஷயத்தை நாம் தலையிடுத்து மனைவியோட சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு கைகூடி வர்றது, இது மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும்.
மனைவியால் நம்மளுக்கு கொஞ்சம் ஆதாயத்தை பெறுகின்ற ஆண்டாக, மனைவி விஷயத்தில் நம்மளுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருந்ததுன்னா அந்த விஷயத்தை விட்டுட்டு நாம் வெளியேறதுக்கான அமைப்புகள். நிறைய சண்டை சச்சரவுகள் ஆயிடுச்சு, என்னை விட்டுட்டு எங்கள் மனைவி போயிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எதனா நடந்திருந்தால் அதுலேருந்து மாற்றங்கள் திரும்பி வந்து அவங்க நம்மக்கிட்ட சேர்ந்து வாழறதுக்கான தன்மைகள்லாம் ஏற்பட போகுது. இந்த மாதிரி நற்பலங்களும் நடக்கின்ற காலம் உருவாகி தருகின்ற அமைப்பு இந்த 2026. புதுமை வேலை வாய்ப்பு. இந்த வேலை செஞ்சுட்டு நஷ்டம் அடைஞ்சிட்டேன், என்னால் முடியல சுவாமி, நான் எங்கன்னா கம்பெனிக்கு நான் வேலைக்கு போயிடுறேன்ற ஒரு எண்ணங்கள் தோன்றுமா? நான் சொந்த தொழிலாக செஞ்சுருந்தேன், எல்லாத்தையும் விட்டுட்டு லாஸ் ஆகிடுச்சு ஐயா, எது தொட்டாலும் லாஸு லாஸு லாஸுன்ற போகிற கணக்கு தான் போயிட்டுருக்கு. நான் வேலைக்கு கூட போயிடுறேன், கம்பெனிக்கு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணி அங்கே நல்ல உயர் பதவி வர்ற அளவுக்கு நாம் அந்த பேர்களை எடுப்போம் பாருங்க. அப்போ தான் அந்த வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் இது வரைக்கும் இருந்து வந்த தண்ட செலவுகள் சார்ந்த விஷயத்திலையும் அந்த கடன் சார்ந்த விஷயத்திலையும் கட்டுப்பாடுகள் வருகின்ற அமைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். மீனராசி வேலைக்கே போகாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம், அதாவது மக்கள் சேவை செய்யாதவருக்கும் மக்கள் சேவை செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்பட போது மீனராசிக்காரங்களுக்கு. ஐயா இந்த ஆண்டு நான் அரசியலுக்கு போக மாட்டேன், அரசியல்வாதிகள் கூட சுத்த மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கம்முருந்தவங்கெல்லாம் இப்பொழுது அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதும், அரசாங்க பதவி கிடைக்கிறதும், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நற்பணங்களும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. தவறான விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத இடத்துல ஷேர் மார்க்கெட்டு, அடுத்தவரை நம்பி பணம் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் தடுத்து கொள்வது ரொம்ப நன்மை தரும். நம்மளுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது, ஆனால் அவருடைய பேச்சை மட்டும் நாம் உயர்வாக கேட்போம். அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் எல்லாமே ஐயோ சரியில்லை, நம்ம போகிற பாதையே சரியில்லைன்ற என்ற வார்த்தையெல்லாம் வரும். அதனால் இந்த தவறான பாதையை காட்டுறவன் அதிக லாபத்துக்கு லாபம் தரவன், அதாவது குறைந்த வட்டிக்கு அதிக லாபம் தரேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இந்த முதலீட்டை வாங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயத்திலேருந்து வெளிவரத்துக்கு பாருங்கள். நல்ல விஷயங்கள், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, மக்கள் சேவை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நம்மளை தேடி வரும். ஐயா எது எது நம்மளை தேடி வரலையோ அது அனைத்தையும் நம்மளை தேடி வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் நாம் தேவையில்லாத விஷயத்துக்கு தண்டனை அப்படின்னா அதிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க, நற்பெயரோடு வெளியே வருவீங்க. ஐயா நீங்கள் தெரிஞ்சுங்க, நம்மளுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நானே போய் மகையாக மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாமல் என்னை பஞ்சாயத்தில் இழுத்து விட்டேன்னு சொன்னவங்க எல்லாருக்கும் விடுதலை பெற்று அதன் மூலியமாக நற்பெயர்களும் கிடைச்சி அதன் மூலியமாக பதவி பிரமாணம் கிடைக்கிற அளவுக்கு நாம் உயர்ந்த பதவிக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. இந்த சனிப்பெயர்ச்சியின் தன்மை நன்றாகவும் இருக்கும். பகவான் இருக்கக்கூடிய இடம், பகவான் இருக்கக்கூடிய வேலை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றத்தை தரும். பகவானுடைய பார்வை உங்களுக்கு பெரிய லெவலில் கூடுதல் அனுகூலத்தையும் பெறுகின்ற அமைப்பாகவும் தரும். ஐயா சனி பகவான் கெட்டவர் கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் என்ன செய்திருக்கிறோமோ அதுக்கான பலாபலன் கண்டிப்பாக ஜென்மத்தில் அனுபவிப்போம். ஐயா தவறான விஷயத்துக்கு நாம் மேற்கொள் கொண்டு தான் இந்த ஜென்ம சனியில் நாம் அகப்படுவோம். இதெல்லாம் தான் பகவானுடைய ஜென்ம சனியில் வரக்கூடிய தண்டனை பெறுகின்ற காலம். என்னென்னா இந்த சிறைப்படுதல், இதை மாதிரி விஷயங்கள், தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிக்கிறது, லஞ்சம் வாங்கிறது, தேவையில்லாத விஷயத்தில் போய் பெண்கள் தொடர்பில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த நேரத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனத்தோட மே மாதம் வரைக்கும் பொறுமையோடு கடைப்பிடிங்க. மீனராசிக்காரங்க எதில் எதில் கவனம்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தை எடுத்துங்க, அதாவது லஞ்சம் வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில் வைக்காதீங்க. பெண்கள் விஷயத்தில் கை வைக்காதீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கை வைக்காமல் இருப்பதும், ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது, தெரியாதவன்கிட்ட போய் முதலீடு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், பெற்றவரை தயவு செய்து தண்டிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தடுத்து நிறுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை தரம் மீனராசிக்காரங்க உயரும். அரசியல் செல்வாக்கு பெறுவது, ஆட்சிக்கான அமைப்புகளை பெறுவது, மக்களுக்கு சேவை செய்வது, இதை மாதிரி நல்ல விஷயங்களும் இந்த நேரத்தில் தேடி கிடைக்கும். அதேபோல் வேலை வாய்ப்பில் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். வேலை வாய்ப்பில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதாவது நம்மளுக்கு வீடு கட்ட முடியலையா, வீடு கட்டாமல் நின்று போயிருக்குது, என்னன்னே தெரியல, தொடங்கிட்டேன், அதோட ஓமர்தம் பண்ணியே நிற்குது, இந்த முறை கட்டி முடிச்சிடணும். அதுமாரி எந்தெல்லா விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் தடையாக போனதோ அவையெல்லாம் திரும்ப பெறுகின்ற அமைப்புகள் மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல தடை இல்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை சுவாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இல்லை, எது சொன்னாலும் ஆப்போசிட்டாக போகிறாங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்யறதுக்கான அமைப்பு, தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறதுக்கான அமைப்பு, நீண்ட காலம் எதிர்ப்பிருந்தால் காவல் ஒர்க்கு, அதாவது பாதுகாப்பு படை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒர்க்கிங்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் விளையாட்டு வீரராக இருக்கிறேன், அதில் எனக்கு கிடைக்குமா, போட்டி கிடைக்குமா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா எதிர்பார்த்தவங்க அனைவருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு துரிதமாக அமையக்கூடிய தன்மை பெறும். மனம் இறுக்கம், அதாவது யாருக்கிட்ட பேச விரும்பல சாமி, எல்லாருமே என்னை தப்பாக நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தவறான பாதையை விட்டு நாம் விலகுவது, தவறான வார்த்தையிலிருந்து நாம் விட்டு விலகுவதெல்லாம் இனிமேல் நடக்கும். நற்பெயர்கள், நற்காரியங்கள், நற்செயல்கள் எல்லாமே நம்ம கையாலையும் நடக்கும், நம் இல்லறத்திலையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது இங்கே இருக்கிறேன்னா இந்த இடத்த விட்டு நான் இன்னொரு இடத்துக்கு நான் வீடு கட்ட போகிறேன், நான் அங்கே போய் கட்டிக்கிறையா, என்னை விட்டுடுங்க, தனி கொடுத்தனம், பாகப்பிரிவினை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கறது, இந்த மாதிரி நற்காலங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நற்பெயர்களும் நற்செயல்களும் நம்மளுக்கு தேடி வரத்துக்கான காலமாக இந்த காலம் அமையப்பெறும். நல்லவை அனைத்தும் நம்மிடத்தில் வந்து சேருகின்ற காலமாக 2026 மீனராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம்தான் ஒரு ஹாப்பி ஜர்னியே கிடைக்கும். அதாவது வாழுகின்ற காலத்தில் இது வரைக்கும் சரியில்லை சரியில்லை, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் முதலீடு போட்டால் தேவையில்லாமல் கடன் வாங்கி வீட்டை கட்டிட்டேன், இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 2026 ஓரளவுக்கு மன மதிப்பு, மன மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மே மாதம் அல்லது மார்ச் மாதத்துலேருந்தே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும் ஐயா. உள்ளம், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இந்த உள்ளத்தில் நான் பறி கொடுத்துட்டேன் ஐயா, நான் காதலில் விழுந்துட்டேன், திருமணம் வரைக்கும் செல்ல முடியாது, அதெல்லாம் எல்லாமே குழந்தை வரைக்கும் நாம் செல்லுகின்ற அமைப்பை இறைவன் நம்மளுக்கு தந்துருள்வான். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அந்த அண்ணாமலையாரும் சேர்ந்து வழிபடுங்க. ஒரு முறைக்கு ஒரு மாதம் ஒரு முறை கிரிவலம் சென்று வருக. இறை நாட்டத்தோடு இல்லாதவருக்கு உதவி செய்து வாருங்கள். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.